ஓம் நம சிவாய. அக்னித்தலமாக அக்னிஸ்தலமாக விளங்குகின்ற அக்னி வடிவிலே திகழ்கின்ற எமது தந்தை பரமன் ஈசன் சிவபெருமான் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயமாகிய பஞ்சபூதங்களாகவும் திகழக்கூடிய எமது தந்தை அக்னி வடிவிலே காட்சி தந்து காட்சி தந்த இடம் திருவண்ணாமலை. அந்த திருத்தலமானது அந்த திருத்தலத்திலே சென்று திருவண்ணாமலை திருத்தலத்திலே சென்று அந்த லிங்க வடிவாக திகழுகின்ற திருவண்ணாமலையை வலம் வந்து வலம் வந்து சிவபெருமானாகிய அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் யாரெல்லாம் வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பிறவா நிலை கிடைக்கும், தேவர்கள் என்னும் உயர்ந்த அந்தஸ்தை அடைவார்கள் என்பதற்கு அந்த திருத்தலத்தில் நடந்த பல சான்றுகள், பல நிகழ்வுகள் சான்றுகளாக இருந்தாலும் ஒரு சில சான்றுகளில் ஒன்றை பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலையில் அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த ஒரு மன்னன் முன்பொரு காலத்தில் அவனை அறியாமலேயே குதிரை மேலேறி அந்த திருவண்ணாமலை பகுதியை வலம் வந்து கொண்டிருக்கிறார். மக்களுடைய என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய நிலை எப்படி இருக்குது என்பதையெல்லாம் பார்வையிடுவதற்காக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வலம் வந்து கொண்டிருந்த அந்த மன்னன் ஒரு நாள் அக்னி வடிவாக திகழுகின்ற சிவலிங்க வடிவிலே திகழுகின்ற அந்த மலையை தன் குதிரை மீதேறி சுற்றி வருகிறார். சுற்றி வந்து தன்னுடைய இப்பொழுது இருக்கக்கூடிய அண்ணாமலையார் திருத்தலம் அமைந்துள்ள அந்த இடத்துக்கு வந்து சேருகிறார். அந்த திருத்தலம் அமைவதற்கு முன்பாகவே நடந்த சம்பவம். அப்படி இவர் குதிரை மேல் சுற்றி வருகின்ற பொழுது அந்த மன்னனுடைய வேட்டை நாயாக திகழ்கின்ற அந்த நாய் ஒன்றும் அந்த குதிரைக்கு பின்னாடியே நடந்து வருகிறது. அந்த மலையை வலம் வருகிறார்கள். வந்து இன்று இருக்கக்கூடிய அண்ணாமலையார் திருத்தலம் திருத்தலம் உள்ள பகுதியில் வந்தவுடன் அந்த புரவி குதிரை தானாகவே அந்த இடத்தில் தன்னுடைய உயிரை நீத்து விடுகிறது. கூடவே நடந்து வந்த அந்த காவலுக்கு கூட வந்த நாயும் அந்த இடத்திலேயே உயிர் நீத்து விடுகிறது. அதிர்ச்சி அடைந்த அந்த மன்னனோ, என்ன இப்படி ஆகிவிட்டதே, எதனால் இது நடந்தது என்ற வேதனையில் துன்பத்தில் சிவலிங்க வடிவாக தோன்றுகின்ற அந்த மலையை பார்த்து இப்படி நடந்துவிட்டது என்று வேதனைப்படும் போது அசிரீரியாக தோன்றிய சிவபெருமான் அந்த மன்னனிடத்திலே, இந்த மலையை, நான் இருக்கக்கூடிய இந்த மலையே நான் இந்த மலை வடிவத்திலே காட்சியளிக்கிறேன். சென்ற யுகத்திலே அக்கினி வடிவாக நான் காட்சியளித்தேன். இப்பொழுது இந்த யுகத்தில் கலியுகத்தில் கல்மலையாக தோன்றுகின்றேன். இதுதான் எனது பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகின்ற இந்த திருத்தலம். நானே மலையாக இங்கிருந்து என்னை நாடி வருகின்றவர்களுக்கு அருள்பாலிப்பேன், அருள்பாலித்து வருகிறேன். யார் ஒருவர் என்னை முழுமையாக தன்னுடைய கால்நடையால் சுற்றி வந்து எனக்கு முன்பகுதியில் நின்று வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பிறவா நிலை என்று சொல்லக்கூடிய அந்த முக்தி நிலையை தருவேன். அப்படி இந்த நாயும் குதிரையும் சுற்றி வந்து சேர்ந்ததால் அவர்கள் என்னுடைய திருவடியிலே அடர்ந்திருக்கிறார்கள் என்று கூறியவுடன் உடனடியாக, அப்படியானால் என்னை ஏன் உனக்கு இன்னும் ஏற்றுக்கொள்ள மனமில்லை, நானும் அவர்களுடன் தானே வந்தேன் என்று மன்னர் கேட்கும் பொழுது சிவபிரானிடத்திலிருந்து பதில் வருகிறது. நீ அமர்ந்து வந்தது அந்த குதிரைக்கு மேல் சுமையாக அமர்ந்து வந்தாய். ஆனால் அந்த குதிரை உன்னையும் தங்களையும் சுமந்து கொண்டு என்னை சுற்றி வலம் வந்து வணங்கியது. அது கூடவே என்னுடைய திருவடிகளை அடைந்த உன்னுடைய வேட்டை நாயும் கால்நடையாகவே வந்து என்னை வணங்கியதால் அவர்கள் இருவரும் என்னுடைய திருவடிகளை பிறவாநிலை அடைந்தார்கள். அப்படி யாரெல்லாம் சுற்றி வந்து என்னை வணங்குகிறார்களோ அவர்களுக்கு பிறவா நிலையை ஒன்று ஒரு நிலையை கொடுப்பேன். ஆனால் நீ அந்த குதிரையின் மீது அமர்ந்து வந்ததால் உனக்கு அந்த பாக்கியம் இழந்து விட்டாய் என்று கூறிய உடனே மன்னனும் அந்த இடத்திலேயே சிவபெருமானை வணங்கிவிட்டு அந்த மலையாகவே காட்சி தருகின்ற சிவபிரானை அந்த திருவண்ணாமலையை சுற்றி வலம் வந்து அவர் ஏறி வந்த குதிரையும் அவருக்கு பாதுகாப்பாகின்ற நாயும் எந்த இடத்தில் உயிர் நீத்ததோ அதே இடத்தில் அவரும் தன்னுடைய இந்த ஊனுடம்பை துறந்தார். அவரும் ஈசனுடைய திருவடிகளை அடைந்தார். இதுதான் முதன் முதலில் அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் வருவோர்க்கு முக்தி கிடைக்கும் என்பதற்கு அந்த கிரிவண்ணா கிரிவலம் என்ற ஒன்று உருவானதே அன்று முதல் தான் உருவாகியிருக்கிறது. ஆகவே நம் வாழ்க்கையில் எந்த தவறுகள் இதுவரை செய்தோ தெரியாமலோ தெரிந்தோ செய்திருந்தாலும் எந்த தவறுகளையும் மன்னித்து அருள் புரியக்கூடிய அருள்வாக்கி அருள்பாலிக்கக்கூடிய கருணாமூர்த்தியாகிய எமது தந்தை பரமன் நமக்கும் அவனுடைய திருவடிகளை வணங்க வேண்டும் வணங்க வேண்டும் என்று யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவர்களெல்லாம் அந்த ஒளி வடிவாக திகழ்கின்ற அக்னி வடிவாக விளங்குகின்ற எனது தந்தை பரமன் ஈசனின் திருவடிகளை வணங்க அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் வந்து அவனுடைய திருவடிகளை வணங்கி இரவா புகழ் பெற்று அவனுடைய திருவடிகளில் மீண்டும் பிறவாமை அடைய அடைந்து பிறவாமை என்னும் நிலையை அடைந்து தேவர்கள் என்னும் அந்த உயர்ந்த நிலையை அடைய எல்லாம் வல்ல இறைவனான எமது தந்தை பரமன் அண்ணாமலையார் திருவருள் புரிவாராக என்று கூறி இந்த பதிவு நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.